ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நம்ம ஃபேவரட் சீரியலில் அடுத்து என்ன சுவாரஸ்யமாக நடக்குதுன்னு பார்க்குறீங்க. நம்ம சந்திரகாந்தா மேடம் இருக்காங்க இல்லையா, அவங்களோட பிடியிலேருந்து யாரையுமே தப்பிக்க விடவும் மாட்டாங்க, தப்பிக்கவும் முடியாது. அப்படிப்பட்ட நம்ம சந்திரகாந்தா மேடம் வந்து எப்போவுமே ஏதாச்சும் ஒரு அவங்க வேலை செய்கிற ஏரியாவில் இருக்க ரெசார்ட்டோ இல்லை ஹோட்டலோ ஏதாச்சும் ஒன்று, துணிக்கடையிலேருந்து எல்லா இதுலையுமே ஏதாச்சும் ஒரு சந்தேகப்படுற மாதிரியோ சந்தேகம் பண்ணுற இது மாதிரியோ ஏதாச்சும் ஒன்று நடந்துச்சுன்னா அப்பப்போ அங்கங்கே ஃபோன் பண்ணி என்ன ஏது அப்படின்னு சொல்லிட்டு விசாரிக்கிறது வழக்கம். அந்த விதத்தில் இந்த வாரம் வந்து இந்த ரெசார்ட்க்கு கால் பண்ணி என்ன பிரச்சனை இருக்கா ஏதாச்சும் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு கேட்க, அவங்க வந்துக்கிட்டு நீங்கள் இங்கே வந்து ஏதோ ஒரு தப்பு நடக்கிற மாதிரி எனக்கு தெரியுது. ஏன்னா இத்தனை நாள் ஒரு யாராச்சும் புதுசாக வெளியூர்லேருந்து வந்தால் அப்பப்போ அப்டேட் கொடுத்துட்டே இருப்பீங்க. ஆனால் இப்போ ஒரு வாரமாக எந்த ஒரு அப்டேட்டுமே கிடையாது. ஆனால் நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னு எனக்கு நல்லாவே தெரியும். இந்த மாதிரி அப்டேட் கொடுக்காம இருந்தாலே ஏதாச்சும் ஒரு பிரச்சனை உள்ளே இருக்கும், அது வந்து எனக்கு நல்லாவே தெரியும். இப்போ மட்டும் நீங்கள் உண்மையை சொல்ல, அதுக்கப்புறம் நான் என்ன பண்ணுவேன்னு தெரியாது அப்படின்னு சொல்ல, ஆமாம் மேடம், இப்போ வந்து சென்னையிலேருந்தும் அதுக்கப்புறம் வேறு ஒரு இடத்துலேருந்தும் ஒரு ஜோடி வந்திருக்காங்க. ரெண்டு ஜோடி வந்து கொஞ்சம் வித்தியாசமாக நடந்துக்கிறாங்க எல்லாத்துலேயுமே. அந்த குழந்தைக்கு வந்து அடிபடுறது, அந்த குழந்தைய காப்பாற்றுறது அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேரும் மாறி மாறி ஒரு இதுவாக பண்ணிட்டுருக்காங்க. என்னன்னே தெரியல அப்படின்னு சொல்றதும், ரூம் சர்வீஸ்க்கு வந்து ஒவ்வொருத்தர்கிட்டயா நான் விசாரிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒவ்வொருத்தருக்கும் ஃபோன் பண்ணி கேட்க, அதுக்கப்புறம் இந்த ரூம் சர்வீஸ் பண்ணுறவன், ஆமாம் மேடம் நீங்கள் நினைக்கிறது கரெக்டு தான், ராஜேஸ்வரின்னு ஒருத்தவங்க பணம் கொடுத்து மல்லியை கொலை பண்ண சொல்லியிருக்காங்க, இதுக்கு எனக்கு சம்மந்தம் இல்லை, நான் வந்து அப்படிலாம் பண்ண மாட்டேன் மேடம், எங்கள் ஹோட்டலோட பேர் கெட்டு போயிடும் அப்படின்னு நான் எவ்வளவோ சொன்னேன். ஆனால் அவங்க என் பொண்டாட்டி புள்ளையெல்லாம் கடத்தி வச்சுக்கிட்டு இன்னும் இதை செஞ்சு தான் ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு பிளாக்மெயில் பண்ணிட்டு இருக்காங்க மேடம், நான் என்ன பண்ண நீங்களே சொல்லுங்கள் அப்படின்னு. இதுக்கு மேலேயும் நீ அந்த வேலையை செஞ்சேன்னா அதுக்கப்புறம் உனக்கு மரியாதை கெட்டுரும், ஒழுங்கு மரியாதையாக உங்கள் ரெசார்ட்டுக்கு வர்றவங்கள பத்திரமா பார்த்து வீட்டுக்கு அனுப்புறது தான் உன் வேலை. அதை விட்டுட்டு நீயே இந்த மாதிரி கேவலமான வேலையெல்லாம் செஞ்சால் உன்னை யாராச்சும் மதிப்பாங்களா, இல்லை உங்கள் ஹோட்டலில் தான் மதிப்பாங்களா? அதுக்கப்புறம் இந்த ஹோட்டலுக்கு யாராச்சும் வருவாங்களா? அதுவும் இல்லாமல் உனக்குன்னு ஒரு மனசாட்சி இருக்கணும் இல்லையா? ஒரு குழந்தையோடு அவங்க இருக்காங்க, அவங்களுக்கு ஏதாச்சும் தீங்கு பண்ணாலோ அவங்களுக்கு ஏதாச்சும் கெட்டது பண்ணாலோ உன் மனசாட்சி உன்னை விட்டு கொடுக்குமா? நம்ம குழந்தையும் நம்ம மனைவியும் நம்மளை நம்பி தானே வீட்டில் இருக்காங்க, அவங்களுக்கு இந்த மாதிரி ஒன்று நடந்தால் அவங்க எப்படி கஷ்டப்படுவாங்கன்றதை யோசித்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரிலாம் பண்ண மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க பயங்கரமாக திட்டி விட, அதுக்கப்புறம் சரிங்க மேடம், என் உயிரே போனாலும் இந்த ரெசார்ட்லேருந்து அவங்க வீட்டுக்கு போகிற வரையும் நான் பத்திரமா பார்த்துக்க போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, நான் அடிக்கடி இதை வாட்ச் பண்ணிகிட்டே தான் இருப்பேன், இப்போ மட்டும் இல்லை எப்போவுமே இந்த ஊரில் என்ன நடந்தாலும் எது நடந்தாலும் என்னை மீறி நடக்கவே கூடாது, நடக்கவும் முடியாது. எல்லா இடத்துலையும் நான் ஃபோன் பண்ணி விசாரிச்சுட்டே தான் இருக்கேன், எல்லா இடத்துலையும் எல்லா மக்களுக்கும் பாதுகாப்பு இருக்கான்னு சொல்லிட்டு. அதில் ஒன்று தான் நீங்கள். உங்களை பற்றி எனக்கு வந்து கொஞ்ச நாளாகவே ஒரு கெட்ட அபிப்பிராயம் இருந்துச்சு, அது இன்னைக்கு தீர்ந்துருச்சு. இதுக்கு மேலேயும் நீ வந்து அவங்களுக்கு ஏதாச்சும் ஒன்று பண்ணேன்னு வச்சுக்கோயேன், அதுக்கப்புறம் உயிர் விடுறது யாராலையும் தடுக்கவே முடியாது, உன்னை அப்படியே என்கவுண்டரில் போட்டு தள்ளிடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ஃபோனை கட் பண்ணிடுறாங்க. அதுக்கப்புறமா அந்த ரெசார்ட்டில் இருக்கிற எல்லாருக்குமே ஒரு பயம் விழுந்துருது. இவனால் இவங்களுக்கு ஏதாச்சும் கெட்டது நடக்குமோ அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே பயப்பட ஆரம்பிச்சிட்டாங்க. அதுக்கப்புறமா மேடம் நீங்கள் சொன்னது மாதிரியே எல்லாமே நல்லபடியாக நடந்துகிட்ருக்கு, அவங்கள வந்து எதுவும் பண்ணாமல் நாங்கள் பார்த்துக்குறோம் அப்படின்னு சொல்லிட்டு ஹோட்டலில் இருக்கிற எல்லாரும் சொல்லிடுறாங்க. பரவாயில்லையே இப்போ தான் கொஞ்சம் திருந்திருக்கானுங்க போல் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தா அவனுக்கு பணத்தாசை விடுமா, அவன் அந்த போலீஸ்காரங்க கிட்ட பேசின எல்லாமே பொய், அது அவனுக்கும் தெரியும் போலீஸ்காரங்களுக்கும் தெரியும். அதனால் நேரடியாகவே நாளைக்கு காலையில் போய் பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வர, அதுக்குள்ளே இந்த நிஷா முந்திரி கொட்டை இருக்கே, முந்திரி கொட்டை, அந்த முந்திரி கொட்டை எப்படி பழம் பழுக்காத முன்னே கீழே வந்து தொங்கிட்டு இருக்குமோ கீழே விழுறதுக்கு, அந்த மாதிரி இந்த முந்திரி கொட்டை முந்திக்கிட்டு அங்கே ரெண்டு பேரும் அமைச்சு வச்சுருக்காங்க. அவங்க ரெண்டு பேரும் உண்மையான புருஷன் பொண்டாட்டியே கிடையாது, அவங்க மல்லியை கொலை பண்ணுறதுக்கு வந்தவங்க. என்னடா இது எப்போ பார்த்தாலும் கொலை கொள்ளை கற்பழிப்பு இதவே போட்டுட்ருக்கீங்களே, உங்களுக்குலாம் போரே அடிக்காதான் அப்படின்னு சொல்லிட்டு எனக்கே அந்த டைரக்டர் கேட்கணும்னு நல்லா தோணுது. ஆனால் என்ன பண்ணுறது, நமக்குன்னு வாச்சது இதுதான், இதை எதனா பார்த்தாகணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பக்கம் அமைதியாக இருக்கிறதா வேறு வழி இல்லை. ஏன்னா இதை விட்டால் நமக்கு வேறு வேலையும் இல்லையா. யாருமே ஒரு வேலையை வேணும்னு செய்கிறது இல்லைங்க. ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு கஷ்டம், அந்த கஷ்டத்துக்காக தான் ஏதாச்சும் ஒரு வேலையை பார்க்குறாங்களே தவிர அதை விட்டுட்டு யாருமே வேணும்னு சும்மாவோ இந்த வேலையை செய்யலை. இந்த வேலையை செய்கிறவங்களுக்கு தான் அதில் இருக்கிற கஷ்டமும் நஷ்டமும் தெரியும். அதை விட்டுட்டு பேசுகிறவங்க பல விதமாக பேசுகிறாங்க, அதை கேட்குறதுக்கு ரொம்பவே கஷ்டமாக இருக்குது. கமெண்ட்ஸில் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கேவலமாலாம் பேசுகிறவங்களும் இருக்காங்க. ஆனால் நாங்கள் என்ன வேணும், நாங்கள் இந்த வேலையை செய்கிறோம், எங்களுக்குன்னு ஒரு கஷ்டம், அந்த கஷ்டத்துக்காக தான் இந்த வேலையை செஞ்சிட்ருக்கோம். அதை புரிஞ்சிக்காமல் பேசுகிறவங்களுக்கு கொஞ்சமாச்சும் யோசிச்சு பாருங்கள் அப்படின்றத விட வேறு எந்த பதிலும் என்கிட்ட இல்லை. அதுக்கப்புறம் மல்லி சீரியலில் என்ன நடந்திருக்கும் நீங்கள் தெரிஞ்சுக்கணுன்னா முதல்ல நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அதோட பக்கத்தில் இருக்க அந்த பெல் ஐக்கானையும் கொஞ்சம் கிளிக் பண்ணி விடுங்க. தொடர்ந்து இந்த சேனலுக்கு சப்போர்ட் கொடுங்க. Thanks for வாட்சிங்.